காலம் வென்ற படைப்புகள் மலர்ந்த நாள். பி. மாதவன் இயக்கத்தில் நடிகர் திலகம் sivaji ganesan தேவிகாவின் அற்புத நடிப்பில் 100 நாட்களை கடந்து நம் மனங்களை வென்ற அற்புத காவியம் annai illam. கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் இயக்கத்தில் மெல்லிசை மன்னர்களின் இசையால் அற்புத கலைஞர்களின் பங்களிப்பால் சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருதுகளை வென்று காலம் வென்ற கலைப்படைப்பாய் மலர்ந்த karpagam என இரு திரைப்படங்களுமே தீபாவளி வெளியீடாய் 1963இல் இதே நாளில் வெளியாகின. இந்நாளை பகிர்ந்து படக்குழுவை போற்றி வணங்கி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. விஜய் சேதுபதியின் அற்புத திரைப்படம் வெளியான நாள். பேட்ட திரைப்படத்திற்கு பிறகு விஜய் சேதுபதியின் நடிப்பில் விஜயச்சந்தர் இயக்கத்தில் பெரும் எதிர்பார்ப்புகளோடு வெளியான சங்கத்தமிழன் இதே நாளில் 2019இல் வெளியானது. விவேக், மெர்வின் என இரட்டை இசையமைப்பாளர்களால் இசையமைக்கப்பட்டு பாக்ஸ் ஆபீஸில் தடம் பதிக்க முயன்று மாறுபட்ட விமர்சனங்களால் பயணித்தாலும் ரசிகர்களை பெரிதும் கவர்ந்த திரைப்படத்தின் தலைப்பால் நம் மனங்களில் இன்றும் என் ஐந்தாம் ஆண்டில் ஆக்ஷன். கலகலப்பு 2, அரண்மனை 2 வெற்றிக்கு பிறகு sundar c இயக்கத்தில் vishal தமன்னா நடிப்பில் ஆக்ஷன் திரைப்படமாய் மலர்ந்த ஆக்ஷன் இதே நாளில் 2019இல் தீபாவளி வெளியீடாய் மலர்ந்தது. வித்தியாச சண்டை காட்சிகளால் அனைவரையும் கவர்ந்தாலும் இருவேறு விமர்சனங்களையும் பெற்று ஹிப்ஹாப் தமிழாவின் இசையில் அனைவரையும் கவர்ந்து ஐந்தாம் ஆண்டில் படக்குழு. இந்நாளை பகிர்ந்து படக்குழுவை வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. Thedhi sollum seithi.